என்ன சொன்னாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு தெரியும்? ஒரு மூணு மாசத்துக்கு தெரியும், ஆறு மாசத்துக்கு தெரியும். அப்புறம் என்ன ஆயிரும்? யதார்த்தமான விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன செய்வேன்? நீ என்ன எங்க இதுன்னு இல்லைங்கிற, எங்க கடவுள் இல்லையா அப்படின்னு வரும். அந்த புள்ள பிறந்துருச்சு, அதை வளர்க்கணும். இவன் என்ன செய்வா? இவன் ஒரு கடவுள், ஆளுங்கடை நிறைய கடவுள். இந்த புள்ள கிறுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ரெண்டு பேரும் சேர்த்து பெற்ற பிள்ளைக்கு வந்து ஒரு தெளிவான கொள்கையை சொல்லணும். அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு அதை இதை வணங்குன்னு அம்மா சொல்ல, இதை வணங்காத கல்லு இதெல்லாம் ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்லிட்டு அப்பன் சொல்ல, இப்ப அங்கே ரெண்டு பேரும் முட்டிக்கிற பிள்ளைங்கிறதுக்கு பிடிக்கிறது சரியா வருமா? அதுக்காக இஸ்லாமியர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நம்ம இது போனா அந்த பிரச்சனைகள் வந்துடும், கொள்கை விட வேண்டி வந்துடும். நீங்க வந்து கொள்கை விட வேண்டி வராது. வேற மதத்துக்காரங்களுக்கு வந்து அதுவும் உங்க மதத்துல ஒரு கொள்கையை அங்கீகரிச்சுக்கிறவங்க, ஒரு அல்லாஹ் வணங்கல வணங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அப்படி எடுத்துக்கிறதுனால இந்த ஒரு ஒரு கட்டுப்பாடான ஒரு நிலைக்கு முஸ்லிம்கள் வர்றாங்க. இந்த ஒரு எல்லைக்கு உட்பட்டு நாங்கள் வாழ்றது ஒரு காரணமா இருக்கிறது.
ஆர் வெங்கட்ராமன், திருத்துறைப்பூண்டி. மறுபடியும் தீவிரவாத பற்றியே ஒரு கேள்வி, தவறா நினைக்க வேண்டாம். சல்மான் ருஷ்டி போன்றவர்கள் வந்து ஒரு புத்தகம் எழுதினார்கள் என்பதற்காக மரண தண்டனை விதிக்கக்கூடிய அளவுக்கு அவர் மேல் கோபமாக இருக்கக்கூடிய சமுதாயம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டு கழுத்தை அறுத்து கொலை செய்யக்கூடிய தீவிரவாதிகளை ஏன் அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது அந்த நினைப்பு கூட வரவில்லை.
அதாவது சல்மான் ருஷ்டி என்ற ஒரு எழுத்தாளர், அவருக்கு மரண தண்டனை விதித்து ஈரான்ல உள்ள ஒரு அமைப்பு என்ன செஞ்சாங்க, ஒரு தீர்ப்பு ஒன்று அளித்தார்கள். இப்படி தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள் ஏன் வந்து கழுத்தை அறுக்கும் போது அல்லாஹ் சொல்லிட்டு அறுக்கிறான ஒரு கூட்டம், அவனுக்கு எதிராக இந்த மாதிரி தீர்ப்பளிக்க கூடாது என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுல வந்து ரெண்டு விஷயத்தையுமே பிரித்து வழங்க வேண்டியிருக்கிறது. முதலாவது, இந்த சல்மான் ருஷ்டிக்கு பத்வா கொடுத்தாங்க என்று கொலை செய்யணும்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் ஒட்டுமொத்த Islam த்தினுடைய தீர்ப்பு ஒண்ணு கிடையாது. Islam திலேயே ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஷியா என்கிற ஒரு சின்ன மைக்ரோ பாயிண்டா இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, மாரடித்துக்கிடுவாங்க, சமாதி வழிபாடு பண்ணுவாங்க, Islam திலிருந்து முற்றிலும் விலகி போனவர்கள் யாரு? ஷியாங்கிற ஒரு சின்ன கூட்டத்தார். அவங்க ஈரான்ல மட்டும் இருக்கிறார்கள். உலகத்துல ஐம்பத்தி எட்டு முஸ்லீம் நாடுகள் இருக்கிறாங்க, எல்லாம் கிடையாது. இந்த ஈரான்கிற ஒரு பகுதியில மட்டும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தனி மனிதனை கடவுளாக நினைத்து வணங்கக்கூடியவர்கள், பேர் தான் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வார்கள். அங்கே உள்ள குமைனி என்பவர் தான் இதை சொன்னவர். யாரு? குமைனி என்பவர் வந்து உலகத்தில் உள்ள எந்த முஸ்லிமாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு ஷியா பிரிவுடைய ஒரு சின்ன ஒரு பிரிவுடைய ஒரு தலைவர். அவர் தான் இதை சொன்னாரே தவிர அவர் சொல்றது Islam தினுடைய தீர்ப்பாக அது ஆகாது. அவரை நாங்கள் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அவருடைய நடவடிக்கை சரியில்லை என்று நாங்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் இப்படியான தீர்ப்புகள் சொல்வதெல்லாம் Islam த்திற்கு உடன்பாடானது கிடையாது, அதுவே தவறு என்பதுதான் எங்களுடைய நிலை. இந்தியாவில் உள்ள எந்த எந்த அறிஞர்களாவது, சவுதி அரேபியாவில் உள்ள எந்த அறிஞர்களாவது, எந்த ஒரு அரசாங்கமாவது இப்படி சொன்னால் என்னங்க உங்க முக்கியமான ஒரு அத்தாரிட்டியான ஆள் சொல்லிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க Islam த்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தார் தான் இந்த மரண தண்டனைங்கிற அறிவிப்பை வெளியிட்டார்கள். ஃபர்ஸ்ட் விஷயம்.
அது எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. இரண்டாவதாக இந்த சல்மான் ருஷ்டியை பொறுத்த வரைக்கும் அதை நீங்க விளங்கிக்கணும். அந்த அந்த பேருங்க பதிவு பண்ணப்பட்டதுனால சல்மான் ருஷ்டியை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம் என்ற பெயர்ல அவரை சிலர் தூக்கி பிடிக்கிறாங்க இல்லையா, அதுல உள்ள ஒரு தவறை நான் இந்த இடத்துல பதிவு செய்யணும். சல்மான் ருஷ்டிங்கிறவர் வந்து ஒரு சிறந்த எழுத்தாளரோ ஒரு சிந்தனையாளரோ ஒரு சீர்திருத்தவாதியோ குற்றங்களை விமர்சிக்கக்கூடியவரோ என்றால் நிச்சயமாக அவர் கிடையாது. அவர் ஒரு எழுத்தாளரே கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். அவர் வந்து வேணும்னு என்ன செய்யறாங்க, சில இவங்க இப்படி சொன்ன காரணத்தினால அவரை வந்து அப்படி தூக்கி பிடிக்கிறதுக்காக சில பேர் முன் வர்றாங்களே தவிர அவர் என்ன எழுதினாரு அது யாருக்குமே தெரியாது. முஸ்லிம்களையும் முக்காவாசி பேருக்கு தெரியாது, அவர் ஆதரிக்கக்கூடியவர்களையும் முக்காவாசி பேருக்கு என்ன செய்யாது. சல்மான் ருஷ்டி என்ன என்றால் யாரு, என்ன எழுதினாரு, என்ன எழுதுனதுக்காக இப்படியான ஒரு காரியத்தை சில பேர் சொன்னார்கள், யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அவர் என்ன எழுதினாரு? Islam த்து கேள்வி கேட்டீங்க, இந்த மாதிரி ஆயிரம் கேள்விகள் அவர் கேட்டிருக்கலாம். கேட்டா பதில் தான் சொல்லியிருப்போம். சல்மான் ருஷ்டி இப்ப எத்தனை பேருக்கு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி வந்து விமர்சனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவங்களா இருந்தா இப்படி கேள்விகளை அங்கீகரிச்சிருக்க மாட்டோம். அவர் கேள்வி ஒண்ணும் கேட்கல, விமர்சனம் எதுவும் செய்யல. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு புஸ்தகம் எழுதுறார். அந்த புஸ்தகத்துக்கு பேரு சாத்தானிக் வர்சஸ் அதுக்கு பேரு, அதாவது சாத்தானின் வசனங்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பேரு. ஆங்கிலத்துல எழுதுறார். அந்த புஸ்தகத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா அது ஒரு ஸ்டோரி, ஒரு கதை மாதிரி எழுதுறாரு. அந்த கதையில என்ன செய்யறாருன்னு கேட்டா, இது முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். நபிகள் நாயகம் வாழ்ந்த பகுதி வந்து மக்கான்னு உங்களுக்கு தெரியும், பிறந்த பகுதி. அது ஒரு பாலைவன பிரதேசம். நபிகள் நாயகத்தினுடைய நிஜ பெயர் முகமது என்று உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். முகமது நபி, அவர் பேர் முகமது என்று தெரியும். நபிகள் நாயகத்துடைய மனைவி ஹதீஜா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி அவங்களுடைய வரலாற்றுல சம்பந்தப்பட்டதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இருந்தாலும் என்ன எழுதுறான்னு கேட்டா, ஒரு பாலைவன பிரதேசம் கதை. பாலைவன பிரதேசத்துல மகாமத்து என்று ஒருவன் இருந்தான். முகமது பாலைவனம் சொல்வது எதை? இது விமர்சனமா? இது வந்து ஒரு ஒரு வசை மொழியா? இது வசை மொழி. அவருடைய கருத்து சொல்லி இந்த கருத்து தவறு, முகமதுடைய இந்த போதனை தப்புன்னு சொன்னாரேயானால் அது கருத்து பதில் சொல்லலாம். இது எப்படி சொல்றாரு? அவன் எழுதுறது மகா மக்காவை பாலைவனம் என்று ஊருங்கிறான். அங்க ஒரு மகாமத்து, முகமத மகாமத்துங்கிறான், முகமதுங்கிற பேருக்கு மகாமத்துங்கிறான். அவர் மனைவி பேரை சொல்லி அவங்களை வந்து தப்பான நடத்த உள்ளவங்க என்று சொல்றான். இப்படி சொல்வதற்கு பேர் விமர்சனமா? இது ஒரு இலக்கியமா? இது மாதிரியான போக்கை நம்ம ஊக்குவித்தால் நாளைக்கு வந்து வேற ஆட்களை பத்தி வேற மாதிரி எழுத மாட்டான்னு என்ன சொல்ல முடியும்? என்ன கேரண்டி கொடுக்க முடியும்?
மனிதர்ல பலதரப்பட்டவன் இருப்பானா இல்லையா? ஒரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருக்கிறாரு, அவர் மேல அபிமானம் உள்ளவன் இருப்பான். அவருடைய பஞ்சாயத்து நடவடிக்கைகளை விமர்சித்தால் அதுக்கு கோபம் வராது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு பொண்டாட்டி, ஒரு பிள்ளைகளை பற்றி அவதூறாக விமர்சனம் செய்தால் அவர் மேல பற்று உள்ள நாலு பேருக்கு கோபம் வருமா வராதா? அந்த வேலையைத்தான் சல்மான் ருஷ்டி செஞ்சானே தவிர அவன் ஒரு எழுத்தாளன்னு கிடையாது. பெரிய ஆங்கிலம் படிச்சவர்கிட்ட கேட்டு பாருங்க, ஏதாவது இலக்கிய நடை ஏதாவது இருக்குதா, ஒரு சூப்பரான கற்பனையாவது இருக்குதா, ஒரு சமூக சீர்திருத்த கருத்தாவது அதுல இருக்குதா? நாங்க அந்த புஸ்தகத்துக்கு மறுப்பே போட்டோம். வேதம் போதும் சாத்தான்கள் என்று சொல்லி அந்த காலத்திலே Tamil ல நெஞ்சோம் அந்த புஸ்தகம் போட்டோம். அது ஜெராக்ஸ் தேவைப்பட்டா நம்ம அனுப்பி வைக்கலாம், கடிதம் போட்டீங்களா அனுப்பி வைப்போம். அப்ப அந்த காலத்துல அவன் என்னென்ன சொல்லி இருக்கிறான், அது எப்படி எல்லாம் தப்பா இருக்கு என்பதற்கு நாங்க வந்து பதிலும் கொடுத்தோம். அது ஒரு விஷயம். அதனால சல்மான் ருஷ்டி போன்றவர்களை, தஸ்லிமா நஸ்ரீன் போன்றவர்களை எல்லாம் எழுத்தாளர் வந்து ஏத்துக்கிறவே கூடாது. தஸ்லிமாவும் அப்படித்தான். தஸ்லிமா வந்து பெரிய Islam த்தில் விமர்சிக்கலாம் கிடையாது. அதனால எல்லாம் யாருக்கும் கோபம் வர கிடையாது. அந்த பொம்பளை என்ன சொல்றான்னு கேட்டா, அதாவது பெண்களுக்கு சுதந்திரம் வேணும். எந்த மாதிரி சுதந்திரம் வேணும்? சுதந்திரம் இருக்கிறீங்க, இந்த சுதந்திரம் கேட்கல. எந்த மாதிரி சுதந்திரம் வேணும் தெரியுமா? எப்ப வேண்டுமானாலும் எந்த ஆம்பளைட்ட வேண்டுமானாலும் போவதற்கு சுதந்திரம் வேண்டும். இப்படி எதுனா பொம்பளைகளுக்கு செருப்பு, நீங்களே செருப்பு கட்டி அடிக்கணுமா இல்லையா அவளை? இது சுதந்திரமா? இதே நீங்க கேட்கறீங்க. இந்த சுதந்திரத்தை பெண்கள் வேண்டுறீங்க, இதை வேண்டவே இல்லை. இதுக்கு பேர் கர்ப்பப்பை சுதந்திரம் என்று அவர் சொல்றான். கர்ப்பப்பை சுதந்திரம்னா என்ன அர்த்தம்? கர்ப்பப்பையில யாருடைய கருவை ஏற்றிக் கொள்வது என்ற சுதந்திரம் எங்களுக்கு இருக்கணும், இது கட்டுப்பாடு இருக்கக்கூடாதுன்னா இதுக்கு பேர் விமர்சனம் யாராவது எடுத்துக்கிறீங்களா? இப்படியானவர்களைத்தான் வந்து அவங்க முஸ்லீம் பெயர் தாங்கியா இருக்கிறதுனால தூக்கி பிடிக்கிறாங்களே தவிர அவங்க எழுத்தாளரும் கிடையாது, அவங்க எழுத்துக்களால் நாட்டுக்கோ உலகத்துக்கோ சமுதாயத்துக்கோ எந்த நன்மையும் கிடையாது. இப்ப இந்த கேள்விக்கு வருவோம். அப்ப இந்த ஃபத்வா கொடுத்தார்கள் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு Islam அதுக்கு உடன்படல. அதே நேரத்தில் இப்படி ஒருத்தன் சொன்னால் இந்த மாதிரி ஆர்வல் எடுக்கணும்னு தோணும். அப்படியான வார்த்தைகளை வந்து யாரும் எழுதக்கூடாது என்பதற்காக நான் இதை பதிவு செய்யறேன். அப்ப இந்த அல்லாஹ் வந்து கழுத்தை வெட்டுறானே அவனை வந்து ஃபத்வா கொடுக்கறேன்னு சொல்லி சொன்னா கொடுக்கலாம். நம்மளே இப்ப கொண்டா ஃபத்வா கொடுக்கிறோம். அவன் யாரு, எங்க இருக்கான்? சல்மான் ருஷ்டினா அவனுக்கு ஒரு அட்ரஸ் இருக்குது, அவனுக்கு ஒரு முகவரி இருக்குது, அவனுக்குன்னு ஒண்ணு சொன்னாங்கன்னா செய்ய வேணும். இவன் முகத்தையும் மூடிக்கிறான், கண்ணை மட்டும் காட்டிக்கிறான், எவன்னு தெரியவே இல்லை. இவனுக்கு எப்படி யார் போய் என்ன தண்டனை கொடுப்பாங்க? அவன் ரகசியமா வாழ்றான், காட்டுக்குள்ள வாழ்றான், எங்க இருக்கான்னு தெரியல. தன்னை வெளிப்படையாக அடையாளம் காட்டி கொண்டு ஒருத்தன் வந்தா அவனை அன்னைக்கே பிடிச்ச அறுத்து இணைஞ்சிருப்பாங்க, சமுதாயத்தில் அவனை காலி பண்ணிருப்பாங்க. அவன் இந்த மாதிரி காரியத்தை செய்யும் பொழுது ஆடு மாடு அறுக்கிற மாதிரி மனிதர்களை அறுக்குகின்ற நேரத்தில் அவன் தன்னை இனம் காட்டுறானா? நீங்கள் பார்த்த எந்த கேசட்லையும் மூஞ்ச காரியம் செய்ய மாட்டானோ, மறைச்சுக்கிட்டு தான் என்ன செய்வான் செய்வான், யாருன்னு தெரியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஆட்களுக்கு எதிராக யாரும் எந்த பத்துவாவும் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அதனாலதான் அது வந்து அதை வெறுத்து கொண்டு மன நொந்து போய் நாங்க இருக்கிறோமே தவிர அதையும் நாங்கள் ஆதரிக்கல. அதுவும் தவறான காரியம், இதுவும் தவறான காரியம், சல்மான் ருஷ்டி எழுதுனதும் தவறான விஷயம் அப்படிங்கிறதுல இஸ்லாமியர்களுக்கு தெளிவான பார்வை.